ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாக எந்திரிச்சு வந்துட்டேங்க. பயங்கரமாக குளிர். இப்போ தான் சூரியன் உதயமே ஆயிருக்குது. வியாபாரத்துக்கு நான் வந்துட்டேங்க. கீரை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் இப்போ தான் வியாபாரம் பண்ணி முடிஞ்சாச்சுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செங்கீரை 4 புடி தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போகலாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, வியாபாரம் இன்னும் பசிக்குது, போய் சாப்பிடணும், கிளம்பலாங்க. இப்போ தான் கீரை வியாபாரம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசியாக இருந்துச்சு இன்றைக்கி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே. அப்புறம் வந்தோடனே சாப்பிட்டுங்க. சாப்பிட்டு இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இருங்க மாத்திரை நேற்று மெடிக்கல் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ மாத்திரையை சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் படுத்துக்கலான்ட்டு பார்த்தேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. உடம்பு எப்பவுமே நல்லா தான் வச்சுருப்பேன், என்னென்னு தெரில இப்போது அந்த மாதிரி பண்ணுது. நீ காலையில் பார்த்தீங்கன்னா பனிக்குள்ளே போகிறதுனால கீது இந்த மாதிரி உடம்பு பண்ணுதா நீ என்னென்னு தெரில எனக்கு. அப்புறம் வாயு மாதிரி பிடிச்சிருச்சோட்டுக்குங்க. உருளைக்கிழங்குலாம் அதிகமாக சேர்த்திட்டனால அந்த மாதிரி கீது இருக்குமோ என்னமோ தெரில. நான் எப்போ உடம்பு ஆரோக்கியமாக தான் வச்சுருப்பேன். இப்போ என்னென்னு தெரில இந்த மாதிரி இருக்குது. சரி, அதுவும் ஒரு உடம்பு உடைய இது வந்தால் தானே உடம்பு மேலே நம்ம கொஞ்சம் அக்கறை வைப்போங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழ்க்கை வரலாறு டெய்லி 10 மணிக்கு போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை யாரும் சரியாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அதனால் எனக்கு அது போடுறதுக்கு பிடிக்காத போச்சு. ஏன்னா இப்போ போட்டது பூரா வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பருவத்தில் நான் போட்டிருக்கிறேன். உண்மையிலே தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா திருப்புமுனையாக வரும். அதுதான் அது வரக்கோசரம் தான் இந்த சின்ன வயசில் இருக்கிற நடந்ததெல்லாம் அப்படியே சொல்கிறேன். நீ பார்த்தீங்கன்னா அந்த 6வதுலேருந்து தான் அந்த வாழ்க்கை எப்படி என்னது வந்து மாறுச்சு, எப்படி இன்னொரு இதுக்கிட்ட போய் நான் அடிமையாக இருந்தேன் அப்படிங்கிறத அந்த சேனலை சொல்ல வர இருந்தேன். அப்புறம் யாருக்கும் பிடிக்கல, பிடிக்காதவங்கனால நம்ம ஏன் போடணும்? ஏன்னா நம்ம எத்தனையோ தலைவர் இருக்கிறாங்க, தேச தலைவர். இவங்க வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது நான் சாதாரண மனிதன் தானே, என்ற வாழ்க்கை வரலாறு பார்க்குறதுக்கெல்லாம் பிடிக்காது இல்லைங்க. ஏன்னா நம்ம இப்போ அவங்க மாதிரி நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கியிருந்தாங்க கூட நம்ம வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கலாம். நம்ம இன்னும் சுதந்திரமெல்லாம் வாங்கலை. நம்ம பிறந்திருக்கவே மாட்டேன் நான். சுதந்திரம் வாங்கும்போது நான் பிறந்திருக்கவே மாட்டேன். இருந்திருந்தால் நானும் போய் போராடி இருப்பேன் காந்தியடிகளோட. அதுக்கு கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதனால் அவர் வாங்கி சுதந்திரம் வாங்கி வச்சுட்டு போயிட்டார். சரி, நம்ம பார்க்கலாங்க. இதில் இந்த கமெண்ட் நான் இப்போ யார் யாருக்கு வாழ்க்கை வரலாறு பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் வேணால் போடலாமா வேண்டாமான்னு நான் யோசிக்கிறேங்க. இது ஒரு சிறு வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.